ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது 1 4 7 10 கேந்திர ஸ்தானத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இதுபோல் பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்கள் சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தானே இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர மகர ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? உங்களுக்கு 11ஆம் இடமான மகர ராசியின் பதிவாகும். இந்த மகர ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வழியாக உங்களோட தசாபதிநாதன் சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாருன்னு அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீன ராசிக்காரர் இந்த பதிவு நான் பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படி பார்த்துக்கலாம். உங்களுக்கு 100% ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த சனி திசையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கூடிய திசை அப்படின்னு கேட்டாக்கா உங்களுக்கு 11 கூடியும் 12 கூடியவனோட திசா புத்தி ஆகும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சனி திசை கால அளவு 19 வருடம் உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சனி திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 3 வருடம் 3 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 11ஆம் இடமான மகரத்தில் என்ன நட்சத்திரம் இருக்கு பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குங்க? அப்போ வந்து உத்தரம் உத்திராடம் ஓகேங்களா? 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் வரை இருக்கும். திருவோணம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவிட்டம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் வரை இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதங்கள் அங்கே இருக்கும். அப்போ உங்களுக்கு உத்திராடம் சாரத்தில் உங்களுக்கு தசாபதிநாதர் வந்து ஆட்சி பெற்று, அவர் ஆட்சி வீடு இல்லைங்களா? அப்போ 11ஆம் இடங்கிறது அவரோட ஆட்சி வீடு. ஓகேங்களா? அப்போ அந்த 11ஆம் இடத்துல வந்து உத்திராடம் சாரங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு 6 கோடி சாரம். ஓகேங்களா? அதில் வந்து தசாபதிநாதன் என்ன ஆட்சி போட்டு தசாபதிநாதன் என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். ரைட்டு, சரி ரைட்டு. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? 11 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 11 சம்மந்தப்படுது, 6 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 11 தான் டபுளாக சம்மந்தப்படுது. இப்போ அவரே தான் வராரு இங்கே. ஓகேங்களா? இப்போ 11 டபுளாக சம்மந்தப்பட்டு 6 சம்மந்தப்பட்டு டபுள் அது மேலே சம்மந்தப்படுறாரு. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது வெறும் ஆட்கள் மூலிமா நாம் வந்து லாபத்தை அடையலாமல் லாபத்தை அடையலாங்க. ஓகேங்களா? அப்போ ஆட்கள் மூலிமா லாபத்தை அடையலாமான்னு கேட்டாக்கா அதுலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இக்குகள் வருங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து போராடி தான் அந்த லாபத்தை பெறணும். அப்போ சனீஸ்வரர் 11ஆம் அதிபதி லாபம் பெற்றிருக்காரு, ஆட்சி பெற்றிருக்காரு, அப்போ லாபம் கிடைக்கணும் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ 6 கோடி சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ இது யார் மூலியமாக இது பண்ணுங்க? ஒன்று நம்ம வந்து அடிமை வேலையாக வேலை பார்த்து அங்கே ஒரு நம்ம வந்து ஒரு கிம்பளம் இந்த மாதிரி வாங்கி அது மூலிமா நம்ம வந்து நம்ம தேடல் பண்ணி அது மூலிமா நம்ம லாபத்தை பெறும்போது பார்த்தா லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்களை போட்டு நம்ம வேலை செய்யும்போது அது மூலமாக லாபத்தை கிடைக்கும். அது மாதிரி அது இல்லைனாக்கா நம்ம இந்த பஞ்சாயத்து பேசுகிறது, ஓகேங்களா, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து முற்பட்டு நிற்கிறது, அது மூலிமா நம்ம லாபத்தை பெறுறது. ஓகேங்களா? அப்போ ஒருத்தருக்கு வலி வேதனை, அது மூலிமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், இந்த மாதிரி நம்மளுக்கு பாயிண்டப் ஓடுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த 6 கோடி சாதகம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஒரு நம்ம லோன் கிடைக்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அது மூலிமா ஒரு இப்போ நம்ம அரசாங்கம் ஒரு ஆட்கள் வேலை செய்யணும்னு கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறது, இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு மைண்டு கிடைக்குங்க. மற்றபடி இல்லாத பொதுப்படையான நபராக நம்ம இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மூத்த சகோதரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன கொடுக்குங்க? வலி வேதனை பிரச்சனை கொடுக்கும். அவங்களுக்கு ஒரு கடன் தொல்லை கொடுக்கும். இல்லை அவங்க மூலியமாக நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கும், வலி வேதனை பிரச்சனை கொடுக்கும். அப்போ இரண்டாம் தாரம் பிரச்சனை கொடுக்கும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி எதுவும் நம்மளுக்கு கொடுத்துட்டு வருவாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம இரண்டாம் தாரம் லாபம்னு பார்த்தாலும் அது ஒரு பிரச்சனையோடு வரும். அப்போ மூத்த சகோதர லாபம்னு பார்த்தா அது ஒரு பிரச்சனையோட வரும். நண்பர்கள் மூலியமாக லாபம் அது ஒரு பிரச்சனை மூலியமாக வரும். ஓகேங்களா? அப்போ நம்ம எல்லாமே இந்த அரசு தொடர்பில் பட்டவங்க இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் ஒரு பெரிய பாதிப்பு இருக்காதுங்க. சரி, எவ்வளோ பார்க்கலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். சரி, அடுத்தவங்க என்ன சாரம் இருக்குது? திருவோண சாரம் இல்லைங்களா? அப்போ திருவோண சாரங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா திருவோண சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இங்கே என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? 11ஆம் பாவம் 2ஆக சம்மந்தப்படுது, 5 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 11 பாவம் 2 டபுளாக சம்மந்தப்பட்டு 5 5 2 சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மூலியமாக வருமானம், குழந்தைங்களோட எண்ணத்தை நம்ம நிறைவேற்றி கொடுக்கறது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் பெறுறது. பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருவோண சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சனீஸ்வரன் வந்து ஆட்சி பெறாருன்னா இது வந்து ஒரு புனர்ப்பு தோஷம் மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அப்படி சொன்னாலும் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ என்ன அர்த்தங்க, நாம் குழந்தைங்களே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சச்சரவு கூட தோசை கொடுப்பாங்க. அப்போ நம்ம வந்து அவங்களுடைய எண்ணங்களை நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்போம். ஓகேங்களா? அப்போ அரசியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கலைத்துறை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இக்குகள் வந்தாலும் பெருசாக பாதிப்புகள் இருக்காதுங்க. அது அதுக்கு சின்ன சின்ன இக்குகள் வரும், சின்ன நல்லா போயிட்டுருக்கும். அப்போ அது மூலியமாக நம்ம லாபத்தை அடைஞ்சிக்கிட்டு வருவோம். ஓகேங்களா? அப்போ ஒரு மாந்திரிகத்தை தொழில் பண்ணுறோம், ஜோதிடமாக தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன கசப்புகள் வரும். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பயணம் பண்ணி ஒரு பொழப்பு லெவலாக நம்ம போயிட்டு இருக்கிற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்படி இப்படி ஒவ்வொரு வாயிலாக நம்ம பயணித்து பயணித்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இப்போ எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க, அவிட்டம் சாரம் இல்லைங்களா? அப்போ அவிட்ட சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பயணிக்கிறாருனாக்கா ஆட்சி போட்டு பயணிக்கிறாருன்னா அப்போ இது எத்தனை கோடி சாரங்க? அப்போ 11 பாவம் சம்மந்தப்படுது, 2 9 சம்மந்தப்படுறாங்க. இது பார்த்தீங்கன்னா அவிட்டம் சாரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் அது வந்து பார்த்தீங்கன்னா பகப்பட்ட சாரமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து 2 கோடின்னு 9 கோடி வருது இல்லைங்களா? அப்போ அது வந்து இது என்ன மாதிரி இப்போ கொடுக்குனாக்கா, அதாவது வாக்குவாதங்கள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யார்கிட்ட என்னென்ன வாக்குவாதம் பண்ணுறோமோ, என்னென்ன போராடுறோமோ அந்த போராடி தான் நம்ம லாபத்தை பெறுவோம். அப்போ வாக்குவாதம் யார்கிட்ட பண்ணுவோங்க? நாம குடும்பத்தில் உள்ள ஆள்கிட்ட பண்ணுவோம், இல்லை வருமானம் சம்பாதிக்கணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆள்கிட்ட வாக்குவாதம் நம்ம வாய் திறமையால் நம்ம சம்பாதிக்கிறது. அப்போ ஒருத்தனை மிரட்டி பணம் வாங்குறது. ஓகேங்களா? அந்த மாதிரி வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 9, அது 9 அவர் வர்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா சாரம் அதே வர்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்ம தந்தையர்கிட்ட வாக்குவாதம் பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம ஊர் பெரிய மனுஷன் இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அவங்க மூலியமாக ஒரு வருமானத்தை பார்க்குறது, ஒரு நம்ம வாய் திறமையால் அவங்ககிட்ட நம்ம சம்பாதிக்கிறது. ஓகேங்களா? அப்போ தூரத்தை பயணத்து மூலியமாக நம்ம சம்பாதிக்கிறது. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம லாபத்தை பெறுவோம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம மூத்த சகோதரிகள் நண்பர்கள் மூலியமாக இந்த மாதிரி அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம லாபத்தை சம்பாரித்து நம்ம லாபத்தை பெறக்கூடிய அளவில் வருங்க. மொத்தத்தில் நம்ம கவனமாக பேச்சிறமையால் சின்ன சின்ன இக்குகளை சந்தித்து அது பிரச்சனை சந்தித்து அதுக்கு தீர்வு காண நம்ம லாபத்தை சம்பாதிப்போம். ஓகேங்களா? இது மாதிரி பயணிச்சு பாருங்க, சிறப்புடன் வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.